சிவாய நம. சிவாய நம. சிவாய நமயா.
சிவாய நம. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா காட்டாங்குளத்தூர் பக்கத்தில் வட மேல் பக்கன்ற கிராமத்தில் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சாமி வெட்டவெளி திருமணி இருந்தார். சிவாய நம. சாமி வெயிலும் மண்ணில் இருந்தார். பாம்பாட்டி சித்திர பக்தர்களுக்கு சாமி மேல்கூரை அமைச்சு கொடுத்துருக்க வெங்கடேசன் சென்னை மற்றும் சாமிக்கு ஆவுடைய நந்தியம்பெருமான் ஸ்பான்சர் பண்ணியிருக்கவங்க ரவீந்திரன் ஐயா மற்றும் காளீஸ்வரன் ஐயாக்கு ரொம்ப நன்றி. சிவாய நம. மேலும் உங்கள் ஊர்லையும் இதே போல் சாமிக்கு மேல்கூரையும் ஆவுடையன் நந்தியம்பெருமானும் பிரதிஷ்டை பண்ணால் ஸ்ரீ பாம்பாட்டி சித்திர பக்தர்களை கான்டாக்ட் பண்ணுங்க.
சிவாய நம.
9941045123. சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சுவாமிக்கு ஆவுடையார் நந்தீஸ்வரர் வாங்கி கொடுத்துருக்குறவங்க திருமுல்லை வாயிலேருந்து திரு ரவீந்திரன் காளீஸ்வரன். சிவாய நம.